அன்பர்களே, இன்று ஏகாதசி. வல்லம் ஸ்ரீ மாதவ யோக நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் தஞ்சை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வல்லத்தில் அமைந்துள்ளது. நரசிம்ம பெருமாள் வல்லாசுரனை வதம் செய்தமை தலமாகையினால் இந்த ஊர் வல்லம் என பெயர் பெற்றது. கௌதம ரிஷி, இந்திரன் ஆகியோர் வழிபட்ட வேதநாயக பெருமாள் என்னும் தெய்வநாயக பெருமாள் தனிச்சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி கோவில் திருச்சுற்றுக்குள் அமைந்திருப்பது இங்கு தனிச்சிறப்பாகும். மாதவ பெருமாளும் யோக நரசிம்மரும் சுயம்பு மூர்த்தமாக எழுந்தருளியுள்ள தலம் இது. இவ்வாறு ஒரே இடத்தில் இரு பெருமாள்களையும் தரிசிக்க முடிவதால் இந்த கோவில் ஸ்ரீ மாதவ யோக நரசிம்மர் கோவில் என பெயர் பெற்றது. ஆவணங்களிலும் கல்வெட்டுகளிலும் இக்கோவில் வல்லம் கோட்டை மேட்டு நரசிங்க பெருமாள் கோவில் என குறிப்பிடப்பட்டுள்ளது. விக்ரம சோழ மன்னன் கட்டிய திருக்கோவில் இது. ஆதனால் இந்த கோவில் விக்ரம சோழ விண்ணகரம் என அழைக்கப்படுகிறது. ஆலயத்தை அடைந்ததும் தெற்கு வாயில் வழியாக நுழைந்து முதலில் யோக நரசிம்மரை தரிசிக்க வேண்டும். கிழக்கு வாயில் திறக்கப்படுவதில்லை. ஐந்து துர்க்குணங்களை விட்டுவிட்டு ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது போல சமதளத்திலிருந்து ஐந்து படிகள் இறங்கி கோவிலுக்குள் செல்ல வேண்டும். தெற்கு வாயில் முன்பு பனிரெண்டு தூண்களை காணலாம். இவை தமிழ் மாதங்களை குறிக்கின்றன. முதலில் யோக நரசிம்மர் தரிசனம் தருகிறார். அதனை அடுத்து கிழக்கே திரும்பினால் தெய்வநாயக பெருமாள் தரிசனம் கிடைக்கும். அவருக்கு எதிரே கருடாழ்வார் உள்ளார். அதன் பின்னர் கல் சாளரமும் பலிபீடமும் உள்ளது. கிழக்கு உட்பிரகாரத்தில் வகுலாதேவி அம்மன் சன்னதி உள்ளது. இவர் திருப்பதி வெங்கடாஜலபதியின் வளர்ப்பு தாய ஆவார். தெற்கில் தும்பிக்கை ஆழ்வார்கள் இரண்டு கணபதி சன்னதியாக உள்ளது. ஆளவந்த அனுமார் சன்னதியும் ஆனந்த அனுமார் சன்னதியும் மேற்கில் ராமர் சன்னதியும் கோமலவள்ளி தாயார், யோக தர்மசாஸ்தா, ஆண்டாள் சன்னதிகளும் வடக்கில் நந்தவனமும் உள்ளது. தனி விமானத்துடன் கூடிய தனி சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் அமர்ந்த கோலத்தில் சுயம்பு வடிவாக கிழக்கு நோக்கி காட்சி தரிசனம் தருகிறார். சுதை திருமேனியாக உள்ளதால் இவருக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவராகிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத தெய்வநாயக பெருமாளுக்கு திருவோண நாளில் விசேஷ திருமஞ்சனம் நடைபெறும். இந்நாளில் பக்தர்கள் நோய்கள் குணமடைய தலைவாழை இலையில் பச்சரிசியை பரப்பி அதன் மீது பனிரெண்டு அகல் விளக்கில் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்கிறார்கள். யோக நரசிம்மரின் வலது கண்ணில் சூரியன், இடது கண்ணில் சந்திரனும், நடுவில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளது. சிங்க முகமும் மனித உடலும் கொண்டவர் நரசிம்மர் என்பதால் இக்கோவில் யோக நரசிம்மர் தலை மற்றும் சங்கு சக்கரத்துடன் கூடிய இரு கைகள் கல்லாகவும் மீதமுள்ள உடல் பகுதி சுதையாகவும் உள்ளது. தரை மட்டத்திற்கு கீழே அமர்ந்திருப்பதால் இவரை பாதாள யோக நரசிம்மர் என அழைப்பார்கள். இவருக்கு தைலக்காப்பு மட்டுமே உண்டு. உற்சவ லட்சுமி நரசிம்மருக்குத்தான் அனைத்து அபிஷேகங்களும் நடைபெறும். சுவாதி நாளில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஒன்பது சுவாதி நாளில் இவரை வழிபட எண்ணியவை எண்ணியபடி நிறைவேறும். இவர் பாதத்தில் வைக்கப்பெற்ற முடிகயிறை அணிந்தால் நோய்கள் நீங்கிடும். கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருளும் கோமளவல்லி தாயாரை பௌர்ணமி நாளில் வழிபட்டால் மகப்பேறு நிச்சயம். ஆனந்த ஹனுமாருக்கு வாழைப்பழ மாலை சாற்றி வழிபட்டால் திருமணத்தடை அகலும். வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் கிரகதோஷங்கள் அகலும். சுவாதி, திருவோண நாட்கள், பிரதோஷம், நரசிம்ம ஜெயந்தி, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், புரட்டாசியில் திருக்கல்யாணம், வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். எதிரிகள் தொல்லை நீங்கி பயத்தை விலக்கி கிரகதோஷம் அகற்றி வரமருளும் வல்லம் ஸ்ரீ மாதவ யோக நரசிம்மரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமஹ.